Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionல நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மார்பிள் சில்க் தான் வந்து நமக்கு saree sales வந்திருக்கு. சூப்பரான இது வந்து செரி சில்க்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், சாரியில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஃபுல்லாக ஹைலைட்டு. ரெண்டு பக்கமும் பார்டர் வந்து கோல்டன் கலரும் சில்வர் கலரும் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க லைன்ஸு. அதே மாதிரி உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே அங்கங்கே நிறைய ஸ்ட்ரைப்ஸ் வருது. இதுதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸு இதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி உங்களுக்கு வரும். சாரியோட முந்தி பாருங்கள், இதுதான் உங்களுக்கு சாரியோட முந்தி. சூப்பராக டசில்ஸோட இந்த மாதிரி saree முந்தி கொடுத்துருக்காங்க. கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். நீங்கள் கட்டியிருக்கதே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்டு. லென்த் வந்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. சாரியோட வெயிட் பார்த்தீங்கன்னா ரெண்டு saree வாங்கினீங்கன்னா 1 kgக்கான வெயிட் வரும். ஓகேங்களா? இதில் வந்து மொத்தம் நம்மகிட்ட 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ரொம்பவே அழகான கலர்ஸ். நீங்கள் இப்போ பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த சாரியை பாருங்களேன், கிளாத் வைஸ் பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பர்பாக இருக்குன்னு. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ருபீஸ். பட் என்னென்னா saree அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். கிளாத்து அந்த இதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நல்லா நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணலாம். நல்லா கட்டக்கூடிய சூப்பர் saree, நல்லா ஹைஃபையாக இருக்கும். பாருங்கள் சாரியோட லுக் வைஸ் பாருங்கள். அதே மாதிரி இன்பிட்வீன்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலரும் சில்வர் கலரில் அந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக அழகான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு சாரியோட முந்தி. உங்களுக்கு அதுலேயே ப்ளவுஸ் வந்துடும் பாருங்க. இது சாரிக்கு முந்தி இதாக இருக்கு. இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ். இதுலேயும் உங்களுக்கு இந்த ஸ்லீவுக்கு இந்த மாதிரி வந்துடும். அழகான கலர், எல்லா கலர்ஸுமே ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டரை www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து ஒரு ஒயிட் கலர் saree. நிறைய பேர் நீங்கள் கேட்டது ஒயிட் கலர்லாம் காம்பினேஷன் தான் கேட்பீங்க. டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. Saree cloth wise வந்து அப்படியே உங்களுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நல்லா ஒயிட் வித் பிளாக் காம்பினேஷன். ரெண்டு பக்கமும் அந்த பாருங்கள் நல்ல அழகான இது வந்து சில்வர் கலர்லேயும் இந்த மாதிரி கிளிட்டராக இருக்குது பார்த்தீங்களா. இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ சூப்பரான இந்த சாரியை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட லென்த்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒயிட் கலர் வந்து எல்லோரும் கேட்டதுனால உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு இது பாருங்கள். ஆக்சுவலாக இந்த கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் கிடையாது. பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிளாக் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஒரு மாதிரி டார்க் பீக்கா கலர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கலர் saree இது. நல்ல டார்க் கலரு. இங்கே பாருங்கள், இந்த இந்த தெரியுதா, இந்த மாதிரி லைனிங் தான் உங்களுக்கு வந்து இந்த சாரியோட ஹைலைட்டு. இது பார்டருக்கு மட்டும் இல்லை, ரெண்டு சைடு பார்டருக்கு மட்டும் இல்லை, இன்பிட்வீன் பாடியில் ஃபுல்லாகவே உங்களுக்கு அங்கங்கே இருக்குது. அதனால தான் ரொம்பவே அழகாக இருக்குது saree. சாரியோட முந்தி பாருங்கள். இந்த சாரீலாம் முந்தி சொல்லுவாங்கல்ல, இந்த ஃபாரினில் வாங்குற சாரீஸ் மாதிரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரொம்ப அட்டகாசமாக இருக்குது கிளாத் வைஸு. ப்ளஸ் இதனுடைய ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள், இதான் உங்களுக்கு ப்ளவுஸு.
நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு நவாப்பழ கலர். சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், கிளாத் பாருங்கள், டசல்ஸ். இது வந்து முந்தி, இதுதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதாக இருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே சேம் கலர் பாருங்க, செம சூப்பரான கலர், ராமர் ப்ளூ. அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான மெரூன் கலர், சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த கலர்ஸ் எல்லாமே நல்ல டார்க் கலர்ஸ் நிறைய வந்திருக்கு அது எல்லாமே. இது வந்து சாரியோட உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி இருக்கும். இதுதான் சாரியோட முந்தி. ப்ளவுஸ் வந்து இந்த இருக்கு பாருங்க, குட்டி குட்டியாக. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். நெக்ஸ்ட் பாருங்கள், அழகான ஒரு நேவி ப்ளூ. இந்த சாரியை வந்து நம்ம எடுக்கிறப்போவே அவ்வளோ ஒரு எனக்கே வந்து இந்த கிளாத் வைஸ் அவ்வளோ பிடிச்சிருக்கு, அவ்வளோ ஒரு சாஃப்டாக. இது வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி ப்ளஸ் குட்டியாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் வந்து ப்ளவுஸ். இது வந்து ப்ளவுஸ். லாஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு எல்லோ கலர். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஆரம்பிச்சதுனாலே எல்லோரும் வந்து எல்லோ கலர் தான் நிறைய பேர் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்குறவங்க இதை கொஞ்சம் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ஸ்டஃப் வந்து அந்த அளவுக்கு அழகாக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு கிளாத்து. சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து சாரிக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த இருக்குல்ல இந்த குட்டி டிசைன் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. எல்லா சாரீஸும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. திரும்பவும் சொல்கிறேன், சாரியோட லென்த்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. உங்களுக்கு அழகாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கனாலும் நல்லா வந்து லென்த்தாகவே இருக்குது. எவ்வளோ குண்டாக இருந்தாலும் நம்ம கட்டிக்கலாம். அதே மாதிரி நல்லா வந்து ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணலாம், நல்லா நார்மல் வாஷ் பண்ணலாம். ஸோ சூப்பரான இந்த சாரீஸை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஆர்டரை www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது கூட நிறைய சாரீஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வெப்சைட்டில் நீங்கள் எது வேணுமோ பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.